என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இந்த நாளில் கூட திரும்பவுமாக சங்கீதத்தின் பகுதிகளை நம்ம தியானிக்கும்படியாக வந்திருக்கிறோம். சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தியடைவார்கள், கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள், உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். இதில் மூணு காரியத்தை ஆண்டவர் சொல்றாரு தாவீது ராஜா மூலமாக. சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்களாம். சாந்த குணம் அப்படின்னாலே பொறுமை, நீடிய பொறுமை தான் சாந்த குணம்.
சாந்த சாந்த குணத்தை பற்றி இயேசு கிறிஸ்துவே வாயினால் சொல்லியிருக்கிறாரு. சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி. அந்த உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக அமைதியாக இருக்கவங்கள சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. மக்கள் எந்த நேரம் அவங்கள சூழ்ந்து இருந்துக்கிட்டு அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்பாங்க, அவங்கள்ட்ட நல்லா ஜாலியாக பேசுவாங்க. அந்த மாதிரி அவங்க கூட ஒரு கூட்டம் இருக்கும். அதான் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அந்த சாந்த குணம் வந்து இயேசு கிறிஸ்துக்கிட்ட இருந்தது. அந்த சாந்த குணத்தை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் வந்து வாஞ்சிக்கிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கோம், நம்முடைய குணம் எப்படி இருக்குது. யோபு கூட நீடிய பொறுமை இருந்த யோபுவின் பொறுமையை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டு கர்த்தரின் செயலின் முடிவை கண்டிருக்கிறீர்களே என்று சொல்லி வசனம் இருக்குது. யோபு வந்து நீடிய பொறுமையாக இருந்தார். அவர் அவ்வளோ கஷ்டத்துலேயும் ஆண்டவரை தூஷிக்கவோ நிந்திக்கவோ மாட்டார். ஆண்டவர் வந்து என்ன செய்வார்? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம் தான் சொல்லுவார். ஆண்டவருக்கு நன்றி தான் சொல்லுவார். அப்படிப்பட்ட பொறுமை அவரிடத்துல இருந்தது. அந்த பொறுமை நம்ம ஒவ்வொருவருக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள். கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள். கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள். நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தோம்னா அவரை தேடணும்னா நம்ம என்ன செய்வோமா? துதிப்போமா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள். நாம் எப்பொழுதும் நன்றியுள்ளவர்களாக என்ன செய்யணும் காணப்பட வேண்டும். ஆண்டவரை தேடுறவங்களா நம்ம அப்புறம் நாம் நன்றியுள்ளவர்களாக துதிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆண்டவர் அதான் விரும்புகிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். நம்முடைய இருதயம் இந்த மாதிரி சாந்த குணத்தினால நிரம்பி இருந்ததுன்னா, துதிக்கிற இருதயமாக இருந்ததுன்னா அது என்றென்றைக்கும் வாழும். அப்படின்னா எப்பவும் அது திருப்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத அர்த்தம். ஆண்டவரை துதிக்கும்போது அங்கே ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும். சாந்த குணமுள்ளா இருக்கும்போது நம்ம திருப்தியாக இருக்கக்கூடிய அளவில் நம்முடைய இருதயம் திருப்தியாக இருக்கும். என் இருதயம் நினந்துண்ணி கொளுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவார் தாவீது. அந்த மாதிரி நம்முடைய இருதயம் வந்து ஆண்டவரை தேடும்போது சந்தோஷத்தினால் நிறைந்து அப்படி நம்ம துதிப்போம். ஆண்டவர் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் அவரை போற்றி பாடுவோம். குளுமையான உணவு உண்டது போல என் இருதயம் திருப்தியாகும் அப்படின்னு சொல்லி அறுசுவை உணவு உண்டது போல திருப்தி அடைகிறேன் அப்படின்னு பாட்டு பெரு ஃபாதர் பாடுவாங்கல்ல, அது இந்த இந்த வசனங்கள்லாம் வச்சு தான் அவர் எழுதியிருக்கிறாரு. உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். இப்போ நம்ம இருதயம் வாழணும் அப்படின்னா, பிரியமானவனே உன் ஆத்மா வாழுகிறது போல நீ என்னென்றைக்கும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம இருதயம் சமாதானமாக இருந்ததுன்னா வாழ்க்கையும் சமாதானமாக இருக்கும். எப்படி நம்முடைய இருதயம் காற்றில் அலைகிற அலைசடிப்பட்டு கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இருமனம் உள்ளவன் தன் வழிகளால் நிலையற்றவனாக இருக்கிறான்னு யாக்கோபில் இருக்குது. அப்போ நம்ம மனது வந்து பொறுமையோடும் அமைதியோடும் சாந்தத்தோடும் இருக்கும்போது அதில் பெரிய ஆசீர்வாதங்களை நம்ம சுதந்திரத்துக்கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து கூட தமது சந்ததியை கண்டு அவர் நீடித்த நாளாயிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாக இருப்பாராம், பொறுமையாக இருப்பாராம். அவர் தமக்கு பின்னால் வரப்போகிற ஒரு பரிசுத்த சந்ததியை கண்டு அவர் என்ன செய்வார், அந்த சிலுவை மரணத்தை பொறுமையாய் சகித்துக் கொள்வார், நீடித்த நாளாக இருப்பார் அப்படின்னு சொல்லி ஏசாயா ஐம்பத்தி மூணில் வரும். அந்த வார்த்தைகளின் பொருளெல்லாம் ஆண்டவர் வந்து ஒரு நாள் விளக்கி தந்தார். இப்படியாக நம்முடைய ஒவ்வொரு காரியங்களிலும் நாம் அவரை பற்றி பிடித்து கொள்ளும்போது அவர் நம்மோடு பேசுவார். நாம் சாந்த குணமுள்ளவர்களாய் காணப்படுகிறோமா? அவரை தேடுகிறவர்களாக, அவரை துதிக்கிறவர்களாக இருக்கிறோமா? அவருடைய நம்முடைய இருதயம் வாழக்கூடியதாக இருக்கிறதா? இதெல்லாம் நாம் நம்ம பார்ப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அப்படிப்பட்ட கிருபை பெற்ற மக்களாக நாம் இருக்கிறபடியால் நாம் பாக்கியவான்கள். நாம் இந்த சங்கீத புத்தகங்கள் சங்கீதங்களை இன்னும் தொடர்ந்து தியானிப்போம். அதுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஆமென். நலமுடன் நம்மை இதுவரையும் கர்த்தரின் அருள் என்றும் நிறுத்தியதே, கண்மணி போல் கடைசி வரை, கண்மணி போல் கடைசி வரை காத்திடும் கர்த்தரை போற்றிடுவோம், தூய தேவனை துதித்திடுவோம். நேயமாய் நம்மை நடத்தினாரே, ஓய புகழுடன் கீதம் பாடித்தினம் போற்றியே பணிந்திடுவோம். அல்லேலூயா. ஓய புகழுடன் கீதம் பாடித்தினம் போற்றியே பணிந்திடுவோம். ஆமென். அப்பா நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை சாந்த குணமுள்ளவர்களாக மாற்றுங்கப்பா. அப்போ நாங்கள் திருப்தி அடைவோம். உம்மை தேடுகிறவர்களாக எங்களை மாற்றுங்க. அப்போ நாங்கள் துதிப்போம். எங்களுடைய இருதயம் என்றென்றைக்கும் வாழக்கூடியதாக நீங்கள் மாற்றி ஆசீர்வதிங்க. நாங்கள் உண்மையே நம்பியிருக்கிறோம். ஒரு காலம் கலங்காமலும் வெட்கமடையாதபடி செய்கிற தகப்பன் நீங்கள் ஒப்பு கொடி.